எப்படி வந்து ஒரு வேகன் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய வெஜிடேரியன் ஃபுட்டில் புரதங்களில் நிறையா பாசிப்பருப்பு, கீரைகள், பருப்பு வகைகள் மிகச்சிறப்பாக கருதப்படுகிறதோ அதற்கு இணையான தன்மை வந்து மீன்களுக்கு இருக்குது. மரபு ரீதியாக பல நெடுங்காலமாக நம்ம வந்து மீன்கள் சாப்பிட்டுட்டு வரக்கூடிய மக்கள், அந்த மீன்கள் அந்த வீட்டு குழந்தைகள் கண்டிப்பாக மீன்கள் நம்ம எடுத்து தான் ஆகணும். நம்ம அதை தவிர்க்கிறது வந்து வேண்டாம், அந்த மீன் வந்து நல்லா நம்ம எடுக்க வேண்டாம்னு நினச்சோன்னா புரதங்கள் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த மீன்களை சாப்பிடும் பொழுது இன்னொரு மிக முக்கியமான பயன் என்ன கிடைக்குது அப்படின்னு இன்றைய அறிவியல் சொல்லுது அப்படின்னா, ஒமேகா த்ரீ ஒமேகா சிக்ஸ் அப்படிங்கிற கொழுப்பு அமிலங்கள் வந்து மீன்கள்ல இருந்து தான் கிடைக்குது. இந்த ஒமேகா த்ரீ ஒமேகா சிக்ஸை பற்றி நடக்காத ஆராய்ச்சிகளே இல்லைன்னு சொல்லலாம். பல நாள்பட்ட நோய்களில் உதாரணமாக சக்கரை வியாதி இருக்குது, இரத்த கொதிப்பு இருக்குது, இல்லைன்னா புற்றுநோய் கூட்டத்தில் ஏதாவது ஒரு நோயில் நம்ம மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு வந்து